ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்றாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். இந்த பெரிய திருமொழி திருமொழியிலே திருக்கண்ணபுரம் என்ற திவ்ய தேசத்தை, சிறப்பான திவ்ய தேசத்தை, கீழை வீடு என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யும் எட்டாம் பத்து, அதன் ஆறாம் திருமொழியினுடைய நான்காவது பாசுரம் என்று நமது அனுபவம். முன்பாடலிலே சக்கரவர்த்தி திருமகனுடைய ராமபிரானுடைய வீரத்திலே ஈடுபட்டு பேசினார். இந்த பாடலிலே அதே சக்கரவர்த்தி திருமகனுடைய சிறப்பே தான் கூறப்படுகிறது. அவன் கடலை வற்ற அம்பு விட்டது, குரங்கை கொண்டு அணை கட்டியது, கல்லை மிதக்க பண்ணியதான மருட்கை சுவையிலே ஈடுபட்டு ராமபிரான் இலங்கை செல்ல கடலில் அணை கட்டிய வகையை விவரிக்கிறார் இந்த பாசுரத்திலே ஆழ்வார். மல்லை முன்னீர் அதர்பட வரிவெஞ்சிலை கால் வளைவித்து, மல்லை முன்னீர் அதர்பட வரிவெஞ்சிலை கால் வளைவித்து, கொல்லை விலங்கு பணி செய்ய கொடியோன் இலங்கை புகழுற்று, கொல்லை விலங்கு பணி செய்ய கொடியோன் இலங்கை புகழுற்று, தொல்லை மரங்கள் புகப்பெய்து துவலை நிமிர்ந்து வானணவ, தொல்லை மரங்கள் புகப்பெற்று துவலை நிமிர்ந்து வானணவ, கல்லால் கடலை அடைத்தானூர், கல்லால் கடலை அடைத்தானூர், கண்ணபுரம் நாம் தொழுதுமே, கண்ணபுரம் நாம் தொழுதுமே. மல்லை முன்னீர் அதர்பட, முன்னீர் என்றால் கடல் என்று பொருள். மல்லை முன்னீர் அதர்பட வரி வெஞ்சிலை கால் வளைவித்து, மல்லை முன்னீர் என்றால் சிறப்பு வாய்ந்த அல்லது பெருமை வாய்ந்த அல்லது அடர்ந்த கடல் முன்னீர், அது அதற்பட வரி வெஞ்சிலை கால் வளைவித்து, வெஞ்சிலை அந்த அவனுடைய வில்லினை வளைத்து கொல் அந்த வருண பகவான் மீது செலுத்துவ அந்த கடலை வற்றச் செய்வேன் என்று அம்பு செலுத்துவதற்கு தயாரான அல்லவா, அதைத்தான் சொல்லுகிறார் இங்கே. மல்லை முன்னீர் அதர்பட வரிவெஞ்சிலை கால் வளைவித்து அம்பு செலுத்த தயாரானான்.
கொல்லை விலங்கு பணி செய்ய, கொல்லை விலங்கு குரங்குகள், குரங்குகள் பணி செய்ய அந்த கடலுக்கு நடுவே சேது அணையை கட்டி கொடியோன் இலங்கை புகழுற்று, கொடியோனான இலங்கைக்கு, கொடியோன் ராவணனுடைய நாடான ஊரான இலங்கைக்கு உள்ளே சென்று தொல்லை மரங்கள் புகப்பெய்து, அதற்கு அந்த அந்த சேது அணை கட்டுவதற்கு மரங்களை, பழைய மரங்கள், பெரிய பெரிய மரங்கள், மலைகள் இவற்றையெல்லாம் பிடுங்கி போட்டு அணை கட்டினார்கள். அப்பொழுது அதிலே வந்த துவலை வான் அணவ, துவலை புக தொல்லை மரங்கள் புகப்பெய்து துவலை நிமிர்ந்து வானணவ கல்லால் அடல் கடலை க அடைத்தான் ஊர். மலைகள், சிறிய சிறிய பாறைகள், பெரிய குன்றுகள் இவற்றையெல்லாம் பெயர்த்து எடுத்து போட்டு கடலை அடைத்தவன் ராமபிரான். அவன் உகந்து எழுந்தருளி எழுந்தருளியிருக்கும் ஊர் திருக்கண்ணபுரம். அதை நாம் தொழுவோம், தொண்டீர் கண்ணபுரம் நாம் தொழுவோம் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. நல்ல ஒரு ஒரு ராமபிரானுடைய லீலையை அற்புதமான வார்த்தைகளிலே சொல்லுகிறார். மல்லை முன்னீர் அதர்பட, அதாவது மல்லை அடர்ந்த கடல், அந்த கடல் வழிவிடும்படியாக வரிவெஞ்சிலைகால் வளைவித்து கொல்லை விலங்கு பணி செய்ய கொடியோன் இலங்கை புகழுற்று தொல்லை மரங்கள் புகப்பெய்து துவலை நிமிர்ந்து வானணவ கல்லால் கடலை அடைத்தான். அவன் ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. கொடிய ராவணனுடைய இலங்கையில் நுழைய வேண்டி அதற்காக கடலானது வழிவிடும்படியாக வில்லை வளையச் செய்து அந்த அளவிலே கடலரசன் வருணன், கடலுக்கு தலைவனான வருணன் வந்து இணங்கி நிற்க வானரங்கள் கைங்கரியம் செய்ய பழைய மரங்களையும் கடலுள் புகும்படியாக வெட்டி போட்டு நீர்த்திவலைகள் கிளர்ந்து வானத்திலே அளாவும்படியாக மலைகளை கொண்டு கடலை அடைத்த கடலை அணை செய்த பெருமானுடைய ஊர் கண்ணபுரமாகும். அதனை நாம் வணங்குவோம் என்கிறார் ஆழ்வார். தம்முடைய நட்பினரான பாகவதோத்தம் உத்தமர்களை அழைத்து தொண்டீர் என்று அழைத்து கண்ணபுரம் நாம் வணங்குவோம், அதுதான் நாம் உய்யும் வழி என்று சொல் சொல்கிறார் திருமங்கையாழ்வார். விபீஷணன் வந்து ராமபிரானிடம் அடைக்கலம் புகுகிறான், சரணாகதி அடைகிறான். அதற்கு பிறகு இலங்கைக்கு செல்வதற்கு என்ன வழி என்று யோசனை செய்யும் பொழுது வீடணன் சொன்ன யோசனையின் பேரிலே ராமபிரான் அந்த கடலை கடப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, கடலரசனான வருணனை பிரார்த்தித்து, வீடணன் சொன்ன யோசனையின்படி கடலரசனான வருணனை பிரார்த்தித்து தர்ப்பசயனத்திலே படுத்து மூன்று நாட்கள் அளவும் ராமபிரான் கிடந்தான். ஆனால் சமுத்திரராஜன் அந்த பெருமானது ராமபிரானது மகிமையை அறியாமல் கண்டுகொள்ளாமல் சட்டை செய்யாமல் இருந்து விட்டான். ராமன் அது கண்டு மூன்று நாட்கள் பார்த்தான். பின் கோபம் வந்தது. கோபம் வந்து அனைவருமே இங்கே நடந்து செல்லும்படியாக கடலை வற்றச் செய்வேன் என்று ஆக்ஞேய அஸ்திரத்தை தொடுக்க தொடங்கிய அளவிலே தன் வில்லை எடுத்து வளைத்து அந்த ஆக்ஞேய அஸ்திரத்தை தொடுக்க தொடங்கிய அளவிலேயே வருணன் அஞ்சி ஓடி வந்து நடுங்கி ஓடி வந்து ராமபிரானை சரணடைந்து கடல் வடிவமான தன்மேல் அணை கட்டுவதற்கு உடன்பட்டு நின்றான். ராகவனும் வானர வீரர்களும் மலைகளையும் மரங்களையும் பிடுங்கிக் கொண்டு வந்து தண்ணீரில் போட அந்த சேது அணையை கட்டுவித்து அந்த வழியாய் இலங்கைக்கு சென்று காரியம் பார்த்தனன், சீதா பிராட்டியை மீட்டனன் என்ப வரலாறு இங்கே அறியத்தக்கது. கொடியோன் இலங்கை புகழுற்று மல்லை முன்னீர் அதற்பட வரிவெஞ்சிலைகால் வளைவித்து கொல்லை விலங்கு பணி செய்ய கல்லால் கடலை அடைத்தான் என்று கொண்டு கூட்டினால் பொருள் சரியாக வரும். கொடியோன் இலங்கை புகழுற்று, கொடியவனான இலங்கை, கொடியவன் ராவணனுடைய இலங்கைக்குள் செல்வதற்காக புகழுற்று மல்லை முன்னீர் அதர்பட, அடர்ந்த அந்த கடல் அது வழிவிடும்படியாக தன் வரிவெஞ்சிலை கால் வளைவித்து கொல்லை விலங்குகள் பணி செய்ய, அந்த வானரங்கள் எல்லாம் பணி செய்ய கல்லால் கடலை அடைத்தான் என்று கொண்டு கொள்ளலாம். கொல்லை என்றால் மரங்கள் அடர்ந்த சோலை, கொல்லை மரங்கள். மூன்றாம் அடியிலே திவலை நிமிர்ந்து என்ற பாடம் புதிது. துவலை என்றே ஓதுக, திவலை என்றே பொருள். ஆனால் மோனை என்பதற்காக துவலை என்றே சொல்ல வேண்டும். எனவே இதுவே பாடமாகும். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான்பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். மல்லை முன்னீர் அதர்பட. மல்லை என்றால் மிகுதி என்ற பொருள். முன்னீர் என்றால் மூன்று வகையான நீர்களும் சேர்ந்தது கடல். அந்த கடல் அதர்பட வழிவிட, மூவகைப்பட்ட நீரின் படலமான கடல் நடக்கும் வழியாக அமையும்படியாக அப்பிரமேயோ மகோததிகி, அப்பிரமேயோ மகோததிகி, அளவிட முடியாத பெரிய கடல், ஒருவராலும் பகுத்துணர முடியாத பெரிய நீர்ப்பரப்பான கடல் வழியாக அமைய, அந்த கடலே வழியாக அமைய வரி வெஞ்சிலை கால் வளைவித்து, காண்பதற்கு இனிய கட்டுக்களை உடையதாய், வரிகளை உடையதாய், பிடித்த பிடியிலே பகைவர்கள் அஞ்சும்படியான கொடுமையான கொடுமையுடைய வில்லை வளைத்து, வரிவெஞ்சிலை கால் வளைத்து வளைவித்து கொல்லை விலங்கு பணி செய்ய, ஒருபோதும் போர்களை கண்டறியாமல் என்றும் ஒரு சேர கிளைகளிலே தாவித்திரியக்கூடிய குரங்குகள் செயல்பட, உலகியல் சுவடு அற்ற திருவடி திரு அனந்தாழ்வான் முதலியோர் செய்ய வேண்டிய திருத்தொண்டினை இடக்கை வலக்கை வேறுபாடறியாத விலங்குகள் செய்ய, அதாவது எம்பெருமானுக்கு அவன் கூடவே இருக்கக்கூடிய நித்தியசூரிகள் திரு அனந்தாழ்வான், கருடன் முதலானவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஒரு போருக்கு சென்றால் அவர்கள்தான் இவனுக்கு எம்பெருமானுக்கு உதவ வேண்டும். ஆனால் அவர்களுக்கு இந்த உலகியல் சுவடே தெரியாது, இந்த உலகியலில் என்ன நடக்கிறது என்பது தெரியாது. அவர்கள் அந்த அளவுக்கு நித்திய சூரிகள், அங்கேயே கைங்கரியம் செய்து எம்பெருமானை தவிர வேற எதையும் அறியாதவர்கள். அப்படிப்பட்ட அந்த நித்திய சூரிகள் செய்ய வேண்டிய திருத்தொண்டினை எது இடக்கை எது வலக்கை என்று அறியாத குரங்குகள், அந்த விலங்குகள் அந்த கைங்கரியத்தை செய்தது. அந்த கடலிலே அணையை அதுதான் கட்டியது. அதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார். கொல்லை விலங்கு பணி செய்ய. கொடியோன் இலங்கை புகழுற்று, ராவணன் செய்த கொடுமையை தன் உள்ளத்திலே பதிய வைத்து கொண்டு ஆழ்வார் ராவணனை கொடியோன் என்கிறார். தந்தையும் தாயும் சேர்ந்து ஒரு இடத்தில் இருத்தலை பொறுக்காமல், ராமபிரானும் சீதா பிராட்டியும் சேர்ந்து இருப்பது தானே நல்லது, அவர்கள்தானே இந்த உலகத்திற்கெல்லாம் தந்தையும் தாயும். அப்பட அப்படி தாயும் தந்தையும் சேர்ந்து இருக்கும் போது தந்தையை விட்டு தாயை பிரித்தது, பிராட்டியை பிரித்தது மிகப்பெரிய கொடிய செயல் அல்லவா? அதனால் அவன் கொடியவன். கொடியோன் இலங்கை புகழ் புகழுற்று, கொடியவனான ராவணன் அவன் அவனுடைய இலங்கை நகரத்திற்கு புகழுற்று. தொல்லை மரங்கள் புகச் செய்து துவலை நிமிர்ந்து வானனவ கல்லால் கடலை அடைத்தான் ஊர். தொல்லை மரங்கள் புகப்பெய்து, இதற்கு முன் வேரோடு பறிக்கப்படாத பழைய மரங்கள் யாவற்றையும் வேரோடு கீழே விழும்படியாக அவற்றை பிடுங்கி அவற்றை கடலிலே எடுத்து வீசி, துவலை நிமிர்ந்து வான் அணவ கல்லால் கடலை அடைத்தான் ஊர். கடலை அடைத்த போது நீர்த்துளிகள், அதாவது அந்த கல்லையும் மரங்களையும் கடலிலே போடும்போது அதனால் சிதறி வரும் நீர்த்துவலைகள், திவலைகள் இருக்கிறது அல்லவா, நீர்த்துளிகள், அது மேலே புறப்பட்டு வானளவுக்கும் சென்றதாம். வா விண்வெளி முழுக்க அந்த நீர் திவலைகள் இருந்ததாம். அப்படி பரவும்படியாக நீரிலே போட்டால் நீரில் ஆழ்ந்து போகக்கூடிய மலைகளை கொண்டு கடலை அடைத்த சக்கரவர்த்தி திருமகன் உகந்தருளிய திருத்தலம் திருக்கண்ணபுரம். அந்த திருக்கண்ணபுரம் நாம் தொழுதுமே. அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய ஊரான திருக்கண்ணபுரத்தை நாம் தொழுவோம், அதுவே உய்வதற்குண்டான வழி என்று ஆழ்வார் கூறுகிறார் இந்த பாசுரத்தில். நல்ல ஒரு அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வைக்கலாம். மல்லை முன்னீர் அதர்பட வரிவெஞ்சிலை கால் வளைவித்து கொல்லை விலங்கு பணி செய்ய கொடியோன் இலங்கை புகலுற்று தொல்லை மரங்கள் புகப்பெய்து துவலை நிமிர்ந்து வானனவ கல்லால் கடலை அடைத்தான் ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே என்ற இந்த அற்புதமான பாடல்களை தொண்டீர் நான் உய்யும் வளை வகையறிந்தேன், அது என்னவென்றால் கண்ணபுரத்தை தொழுவதே என்று அனைவருக்கும் உலகத்தவருக்கு சொல்லக்கூடிய இந்த பாடல் அற்புதமான ஒரு பாடல். இந்த அளவிலே இந்த அனுபவத்தை நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாடல், அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுரத்தெம்பெருமான் சௌரிராஜ பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.